டிஜிட்டல் வளர்ச்சிக்கு காரணம்னு அண்ணாமலை சொன்னார்னா, எங்க தலைவர் ராகுல் காந்தி டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட வாக்கு விவரங்களை கொடுங்கன்னா இல்லைன்றாங்களா? அப்ப எங்க டிஜிட்டல் மயமாயிருக்காது? ஒண்ணு அது உண்மையா இல்ல இது உண்மையா? டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட இந்தியா, டிஜிட்டல் இந்தியான்னு தொடர்ந்து சொல்றீங்க. அதை எங்க தலைவர் கேட்கிறாரு, நீங்க டிஜிட்டல் மயமாக்கிட்டீங்க, எல்லா டேட்டா பேஸும் உங்ககிட்ட இருக்கு, எங்களுக்கு இந்த தரவுகளை கொடுங்கன்னா இல்ல, அப்படிலாம் இல்ல, டிஜிட்டல் மயம் இல்லைன்றாங்க. எது அது உண்மையா இது உண்மையா?
சார், ஜிஎஸ்டி குறைப்பு தமிழ் மிகப்பெரிய சாதனைன்னு சொன்னாங்க சார்.
என்ன சாதனை? நாங்க தொடர்ந்து 8 வருஷமா சொல்லிட்டு இருக்கோம், இந்த ஜிஎஸ்டி என்பது காங்கிரஸ் கொண்டு வந்தது, காங்கிரஸ் கொண்டு வந்தது எதிர்த்தார். ஒருத்தர் யார் எதிர்த்தார்னா, குஜராத்துடைய முதலமைச்சராக இருந்து இன்னைக்கு பிரதமரா 11வது ஆண்டு அடி எடுத்து வைத்திருக்கிறார், எதிர்த்தார். ஜிஎஸ்டியை இந்தியாவுக்குள் அனுமதிக்க மாட்டோம்னார். கடைசி வரைக்கும் எதிர்த்து தான் இங்க பிரதமரா வந்தார். அதுல தமிழ்நாட்டுல வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் விடவே மாட்டோம் ஜிஎஸ்டின்னாங்க. நாங்க சொன்ன ஜிஎஸ்டி 18 விழுக்காடு. இந்த தேசத்து மக்கள் 18 விழுக்காடுக்கு மேல தாங்க மாட்டாங்க. மோடி அவர்கள் அறிமுகப்படுத்தின ஜிஎஸ்டி 40 விழுக்காடு. ஐரோப்பா கண்டத்துல தாங்குவார்கள், அமெரிக்காவில தாங்கிக் கொள்வார்கள். இந்த நம்முடைய நாடு வளரும் நாடு, வளர்ந்த நாடு இல்லை. ஆகையால 18 விழுக்காடுக்கு மேல போகாதீங்கன்னாரு. 40 விழுக்காடு போட்டார். மருத்துவமனைக்கு உயிர் காக்கும் ஐசியூ சிசியூல போனோம் என்னாலும் ஜிஎஸ்டி, மாற்றுத்திறனாளிகளுக்கு உபகரணங்கள் வாங்கினாலும் அதுக்கு ஜிஎஸ்டி, பெண்களுக்கு தேவையான பொருட்களை வாங்க வேண்டும் என்றாலும் அதுக்கு ஜிஎஸ்டி, எல்லாத்துக்கும் போட்டார். என்ன ஆச்சு? உலக ஆய்வறிஞர்கள்லாம் ஒரு ஆய்வு நடத்தினாங்க, இந்தியாவுடைய பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு. இந்த ஜிஎஸ்டி வந்த பிறகு இந்தியாவின் மக்களுடைய சிறு சேமிப்பு காலியாகிவிட்டன. அதற்கு கூடுதலாக இப்பொழுது கடன் சுமையை சுமந்து கொண்டிருக்கிறார்கள் இந்திய மக்கள்னு ஆய்வறிக்கை. அதனால என்ன நெட் ரிசல்ட்னா, இந்தியாவுடைய பொருளாதாரம் அடிபாதாளத்துக்கு போயிடுச்சு. உடனே வீழ்த்து கொண்ட மோடி அவர்கள் 8 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்களுடைய தலைவர்கள் சொன்னதை கேட்காமல் இப்பொழுது நாங்கள் 18 விழுக்காடுக்கு திரும்புகிறோம், குறைக்கிறோம்னு சொல்றார். அப்போ இந்த 8-9 ஆண்டுகளா இந்த மக்கள் பட்ட இன்னல்களுக்கும் வேதனைகளுக்கும் துன்பத்திற்கும் துயரத்திற்கும் யார் பதில் சொல்வது? 1 கோடியா 2 கோடியா? ஏறக்குறைய 60 லட்சம் கோடிக்கு மேல் இந்த வரியை வசூல் பண்ணியிருக்கிறார். யாருக்காக இந்த வரி? அம்பானி அதானிக்காக. ஆகவே நாட்டு மக்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தலில பாடம் புகட்டுவார்.
முன்பே நீங்க மாவட்ட வாரியா போயிட்டு காங்கிரஸை பலப்படுத்தணும், மீண்டும் காமராஜர் ஆட்சி கொண்டு வரணும்னு சொல்லிட்டு சுற்றுப்பயணம் மேற்கொண்டீங்க. ஆனா இன்னமும் வந்து முன்னாள் காங்கிரஸரோ இன்னாள் காங்கிரஸரோ மாற்றுக் கட்சியில இணையறதை பார்க்க முடியுது சார்.
யாருங்க அவங்கெல்லாம் வந்து கட்சியில இருந்துட்டு போயிட்டு ஒதுங்கிட்டவங்க. அங்க கட்சிக்காரோட ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு 6 மாதங்களுக்கு முன்பு ஒதுங்கிட்டாங்க. அவங்க ஒதுங்கிட்டு போய் எந்த கட்சியில ஒன்றா சேர்றாங்க. ஆனா எங்களுடைய வேண்டுகோள், காங்கிரஸ் பேர் இயக்கத்திலிருந்து வருபவர்கள் தோழமை கட்சியில் யாரும் இப்ப வேற எங்கன்னா தோழமை கட்சியில இருந்தா நாங்க சேர்க்கிறோமா? சேர்க்கறது இல்லைல்ல. உறவுல வந்து சங்கடம் வரும், வேண்டாம், நல்ல உறவு இருக்குன்னு சொல்றோம். அதை தான் கடைப்பிடிக்கணும், அதான் தர்மம். ரைட்.
உங்க தொகுதி பத்தி கேட்டோம் தொகுதி எத்தனைன்றது
தேர்தல் நேரத்துல, தேர்தல் நேரத்துல, தேர்தல் நேரத்துல
தொகுதி முரண்பாடு இல்ல. இப்போ வேலூர் தொகுதி பாத்தீங்கன்னா கடந்த 3 ஆட்சியில வந்து ஞானசேகரன் தான் பிரசன்ட் எம்எல்ஏ காங்கிரஸ்ல. ஸோ இந்த மாதிரியான தொகுதிகளை காங்கிரஸ் மீண்டும் கேட்க வாய்ப்பு இருக்குமான எண்ணிக்கை
சரி, உங்களுடைய விருப்பத்தை நாங்கள் நிறைவேற்றுகிறோம்.
விஜய் வந்து காங்கிரஸ் விமர்சிக்க மாட்டேன்றாரு, அதனால காங்கிரஸ் வந்து ராகுல் காந்தி
காங்கிரஸை விமர்சிப்பதற்கு ஒன்றுமில்லை. காங்கிரஸ் இந்த தேசத்திற்கான கட்சி, இந்த மக்களுக்கான கட்சி. காங்கிரஸை விமர்சிப்பவர்கள் வன்மம் உள்ளவர்களாக இருப்பார்கள். நல்லவர்கள் யாரும் காங்கிரஸை விமர்சிக்க மாட்டார்கள்.
ஏன்னா விஜய் கூட்டணி வாய்ப்பு இருக்கான்ற மாதிரி தான் அந்த டாக் போயிட்டு இருக்குது.
இல்லை,
அதே போல அண்ணாமலை தனி கட்சி தொடங்குவார்னு ஒரு டாக்.
அது அவருடைய விருப்பம், அவர் தொடங்கலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்.